எங்கள் ஓம் அரகரா அரகரா என்ற சத்தம் அனுதினமும் என் மறவே. ஓம் சிவ சிவா சிவ சிவா என்ற சத்தம் சிந்தையில் என் மறவே. ஒரு தீயை மடியில் வைத்து மற்றொரு தீ முடியில் வைத்தாய். எங்கள் மங்கையே நான் சரணம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் வந்து சூர்யா. thiruvannamalai மாவட்டம் வந்தவாசி வட்டம் ஆனைபவி கிராமத்தில் நான் இருக்கிறேன். எனக்கு வந்து ஆசிரியராக இருக்கிறது வந்து சின்ன வயசுல வந்து எனக்கு கற்றுக் கொடுத்து கூட்டு வந்தது வந்து ஆர் வெங்கடேசன். எனக்கு இது ஆனைபகி தான் வரும். டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிச்சிருக்கேன். அது சின்ன வயசுலேருந்தே இன்ட்ரெஸ்ட்டு. அது வந்து அந்த அந்த வேலை வந்துட்டு நம்ம வந்து லவ் பண்ணி செய்கிறோம். சின்ன வயசுலேருந்து அப்பா, அதுக்கு முன்னாடிலேருந்து எல்லாருமே மாமாலேருந்து தாத்தாலேருந்து எல்லாமே இந்த வேலை தான் செய்கிறாங்க. அது அப்படியே வந்தது எனக்கு. இப்போ நம்ம போகிற இடத்துல கொஞ்சம் இதை கஷ்டப்பட்டு நம்ம அவங்களுக்கு பேர் எடுத்து கொடுக்குறோம். அதனால் இப்போ நாளைக்கு வந்துட்டு நம்மளுக்குன்னு பேருன்னு தனியாக இருக்கணும்ல, அதனால் நம்மளுக்குன்னு ஒரு அடையாளத்தை ஒன்று ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அந்த இது பேர் எடுத்தது. அதனால் இது பசங்களாக சேர்ந்து சொன்னாங்க, இந்த மாதிரி நம்மளுக்கும் தனியாக ஒரு இது இருக்கணும்னு சொல்லிட்டு. அதனால் வந்துட்டு நம்ம இது இந்த குழு ஆரம்பித்தோம். ஆமாம், எல்லோரும் இதை டிப்ளமோ முடிச்சுட்டு அதான் டிகிரி முடிச்சவங்க தான் ஃபுல்லாக. இதில் வந்து 2 பேரும் இது இல்லை, மிச்சம் எல்லாமே அந்த டிகிரி முடிச்சுட்டாங்க. எல்லாமே படித்தவங்க தான் எல்லாமே. அவங்கவுங்களுக்கு வந்துட்டு அது வந்து இன்ட்ரெஸ்ட்டு, அவங்க வந்துட்டு லவ் பண்ணி வேலை செய்கிற வேலை இது. சரி, அதனால் வந்துட்டு தனி இப்போ எல்லோரும் வேறு வேறு இடத்துலேருந்து இப்போ நாங்கள் வந்து ஒரு குழுவாக சேர்ந்து இப்போ நாங்கள் பண்ணுறோம். கஷ்டம் இருக்கும் தான், அது தெரியாது வேலை மேலே போனால். இப்போ ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து நம்ம விட்டு கொடுத்து வேலை செஞ்சிங்களா வச்சுக்கோங்களேன், அது வந்துட்டு இருக்காதுங்க. மற்றபடி வந்துட்டு நம்ம ஈகோ இந்த பொறாமை அது மாதிரி வச்சு வேலை செஞ்சோன்னா அது கஷ்டம் தெரியும். இதில் வந்துட்டு எல்லாம் ஜாலியாக வேலை செஞ்சுட்டு போயிடுவோம். ஒரு ஊரில் வந்துட்டு ஒரு பேருனா அந்த பேர் எடுத்து கொடுத்துருவோம். இந்த மாதிரி நம்ம கம்பெனி ஒரு முறை போயிட்டு அந்த இடத்துல வேலை செஞ்சதுன்னா அந்த இடத்துல நம்ம தான் அடுத்த வருஷன்ற மாதிரி இப்போ வேலை செஞ்சு விட்டு வர்றேன். இப்போ ஒரு வேலை வந்துட்டு நம்ம ஒரு ஊரில் போகிறோம். இப்போ சாப்பிட்றதுக்கு வந்து டைமுக்கு டைமுக்கு சாப்பிட முடியாது. இப்போ மதிய சாப்பாடு எப்படியும் ஒரு 3 மணி 4 மணி ஆகிடும். நைட்டு வந்துட்டு ஒரு 8 மணிக்கு நான் வேலை ஸ்டார்ட் பண்ணேன்னா வச்சுக்கோங்களேன், ஒரு ஒரு ஊரில் வந்துட்டு 4 மணி ஆகும் சாமி இறங்கிறதுக்கு. மறுநாள் வந்து 9 மணி ஆகும். அந்த வேலை முடிச்சுட்டு தான் சாப்பிடுவோம். அதெல்லாம் ஒரு இதுவாக தான். மாதிரி சாமி ஒரு ஒரு இடத்துல வந்து சாமி வராது, அதை வர வச்சு தான் ஆகணும்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல நம்ம வர வச்சு தான் விடணும். 1 மணி 2 மணி ஆகும். ஈவினிங் வந்துட்டு ஒரு 6 மணிக்கு பம்ப மாட்டோம்னா கூட அதை முடிச்சுட்டு தான் நம்ம இது பண்ண முடியும். அதான் நம்ம பட்ட கஷ்டம்னா வச்சுக்கோங்களேன். இப்போ ஒரு ஊரில் போயிட்டோம், ஒரு ஊரில் போயிட்டு அவன் வந்து பேட் வாய்ஸ் எல்லாம் பேசுவாங்க. அவன் குடிச்சிட்டு வந்துட்டு இது அம்மா அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்பாங்க. எல்லாத்தையும் நம்ம அந்த அனுசரிச்சுட்டு தான் போகணும். இப்போ எனக்கு கற்றுக் கொடுத்த குரு வந்துட்டு இப்படி இந்த மாதிரி யார் என்ன கேட்டாலும் சொல்லிட்டு நம்ம செய்கிற தொழில் அந்த மாதிரி தொழில், யார் வேணாலும் என்ன வேணாலும் கேட்பாங்க. அதுக்கு வந்து நம்ம எல்லாருமே அனுசரிச்சுட்டு தான் போகணும் அப்படின்னு தான் சொல்கிறது. அதனால நம்ம எதுவுமே நம்ம பேசிக்க முடியும். இப்போ நம்ம ஊரில் வந்துட்டு அது மாதிரிலாம் பேச முடியுமா? ஒரு இடத்துல போயிட்டு ஒரு தொழிலுக்குன்னு போயிட்டு எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம செஞ்சாகணும். அந்த மாதிரி தான் இது பண்ணுறது. நம்மளுக்கு வீட்டில் வந்துட்டு இன்னமும் சப்போர்ட் இல்லைண்ணே.
நம்மளுக்கு வந்துட்டு வீட்டில் வந்துட்டு இன்னமும் சப்போர்ட் இல்லை. அதை வந்துட்டு இந்த தொழில் நம்ம இது இவ்வளோ படிச்சிருக்க, அவங்க தான் படிக்க வச்சது எல்லாமே வீட்டில், இவ்வளோ படிச்சிருக்க, இது ஏதாச்சும் கம்பெனிக்கு போகலாமே, 4 பேர் வந்துட்டு நம்மளுக்கு வேலைக்கு போகிறாங்க கம்பெனி வேலைக்கு, நீ ஏதாச்சும் கம்பெனிக்கு போகலாம்ல. அதுக்கு நான் சொல்லுவேன் இந்த மாதிரி வந்துட்டு நான் வந்துட்டு பொய் சொல்கிறேன்னா, திருடுறேன்னா, இல்லை இது யாருன்னா இது குடும்பத்தை எதனா கெடுக்கிறேன்னா, அப்படியே இப்படி தான் கேட்பேன். எல்லாத்தையும் தாண்டி தான் நம்ம இது பண்ணுறது. அப்பயும் இப்போ கூட சொல்லுவாங்க, இந்த ஒரு வருஷத்தோடு உன்னோட இது வேலையெல்லாம் முடிச்சுக்கோ. ஆனால் என்னோடய இது வரைக்கும் நான் முடிக்க மாட்டேன். இதை அது எனக்கு கடைசி வரைக்கும் இதை நடத்துனது தான். இன்றைக்கி 4 பேர் எனக்கு சப்போர்ட்டிவ்னா என் கூட இருக்கிற பசங்க தான் எனக்கு. இவங்க வந்துட்டு இவங்க இல்லைன்னா நான் இல்லை, அந்த மாதிரி தான் இப்போ நம்ம கம்பெனி வச்சு ரன் பண்ணுறோம். அப்படி என்றைக்குமே நினச்சது கிடையாது. நம்ம இந்த பம்பை தொழிலுக்கு வந்துட்டு வந்ததை வந்துட்டு நான் நினச்சது கிடையாது, எதுக்கு இந்த தொழிலுக்கு நம்ம வந்தேன்னு சொல்லிட்டு. இந்த தொழில் வந்துட்டு நம்ம ரொம்ப நேசித்து செய்கிறேன். இப்போ எவ்வளோ வந்துட்டு இப்போ நாடகத்துக்கெலாம் கூப்பிட்டாங்க, மருதங்கத்துக்கு, அதெல்லாம் நம்ம இது வேணான்னு சொல்லிட்டு இதை தான் இந்த தொழில் தான் நம்மளுக்கு எல்லாமே இதை தான் சொல்லிட்டு நம்ம வந்து நியமித்து நிற்கிறேன் இந்த தொழிலுக்கு. மற்ற இதுக்கு எதுக்குமே போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இது அர்ஜென்ட் ஆபத்துன்னு சொல்லிட்டு ரொம்ப ஹெல்ப்புன்னு சொல்லி கேட்டாங்கன்னா நாடகத்துக்கு மிருதங்கத்துக்குலாம் போவேன். அது தனிப்பட்ட இதுவில் வேலை இல்லைன்னா மட்டும் அது போவேன். நாடகத்தில் வந்துட்டு கஷ்டம் இருக்காது, ஒரே இடத்துல உட்காந்துட்டு வாசிட்டோம், அதுதான் அதில் கஷ்டம். இதில் வந்துட்டு நம்ம பகலும் வேலை செய்யணும், நைட்டும் வேலை செய்யணும், எல்லாமே இப்போ நம்ம இதை நின்றுட்டு போயின்னு வந்து 4 பேர் 4 விதமாக பேசுவான், போவான், வருவான், ஒரு ஒரு இதுக்கும் நம்ம வந்துட்டு இது பண்ணணும். அதெல்லாம் நம்ம அனுசரித்து. ஆனால் நம்மளுக்கு இது பம்பை தொழில் தானே, எனக்கு அது செட் ஆயிடுச்சு. பம்பை தொழிலை வந்துட்டு இந்த தொழில் தான் நம்மளுக்கு. 4 பேர் வந்து நம்மளை இப்போ ஒரு வந்தவாசி இப்போ செய்யார் இந்த மாதிரி போனால் கூட வந்து வச்சுக்கங்களேன், இப்போ வந்து சூர்யானா ஆ சரிங்கண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிற அளவுக்கு இருக்குது. இதே ஒரு நான் கம்பெனி வேலைக்கு போயிருந்தேன்னா யாரும் வந்து இந்த அளவுக்குலாம் நம்ம கிட்ட பேசியிருக்க மாட்டாங்க. ஊர் பேர் சரியாக ஞாபகம் இல்லை. அந்த ஊரில் தான் வந்துட்டு கரெக்டாக சாமி வராமல் எடுத்துகிட்டு போய் இது பண்ணது. பூவாடைக்காரி வேலை செஞ்சோம், செத்தவங்களை வந்து கொறிக்கிற மாதிரி. அவங்கள வந்துட்டு வரலை, அவங்களுக்கு வந்துட்டு என்னவோ இது கட்டு கட்டிட்டேன்னு சொல்லிட்டு இது சொல்லிட்டாங்க. அதனால் வந்துட்டு ஒன்றும் பண்ண முடியாம ஒரு நைட்டு 1 மணி 2 மணி வரைக்கும் அடிச்சிட்டு இருந்தோம். 3 மணிக்கு எடுத்துகிட்டு வந்து வீட்டில் எடுத்துகிட்டு வந்தோம். அதுதான் மறக்க முடியாத அனுபவம். அதுக்கு முன்னாடி எல்லாமே போய் சக்ஸஸ் தான். இப்போ சாமி வர வைக்கிறதுனா அதுக்குன்னு தனிப்பட்ட முறை அவங்க வந்து விரதம் இருந்து, இப்போ தனிப்பட்ட முறையில் ஒரு ஆளுக்கு வந்து சாமி இறக்குறோன்னா வச்சுக்கலாம், என்ன சாமி கேட்குறாங்க, பங்காளமாக இந்த மாதிரி எதனா ஒன்று கேட்குறாங்கன்னா, அதனால் இது நம்ம விரதம் இருந்து இப்போ 9 நாளோ 11 நாளோ இந்த மாதிரி விரதம் இருந்து அவங்கள கோயில் சுற்ற வச்சு அந்த 9 நாளும் விரதம் இருந்து நம்ம வந்துட்டு சாமி இறக்கி விடுறது தான். கேட்குற சாமி நம்ம இறக்கி விடலாம். கட்டு கட்டுறதுலாம் வச்சுக்கோங்களேன், இப்போ நம்மளுக்கு வந்துட்டு ஒரு வீட்டில் இப்போ சாமி வந்துட்டு வராத மாதிரி கட்டு கட்டுவாங்க. இப்போ எதிராளின்னு ஒருத்தருங்க இருப்பாங்கள்ல, அவங்க வந்துட்டு கட்டு கட்டி இப்போ உங்கள் வீட்டில் வந்துட்டு உனக்கு எனக்கு விரோதம்னா வச்சுக்கோங்களேன், அதை வந்துட்டு நம்ம கட்டு கட்டி வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி இவங்க வந்துட்டு நீ ஏதாச்சும் ஒரு தீங்கு வினை எதனா பண்ணி வச்சுருப்பீங்க, அதை பண்ணதுனால வந்துட்டு நம்மளை வந்துட்டு வெளியே தெரியக்கூடாது, நம்ம தான் பண்ணேன்னு சொல்லிட்டு சாமி வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கட்டு கட்டி வச்சிருக்கிறது அதான் கட்டு கட்டுறது. அது கட்டு உடைக்கிறதுனா அதான் அவங்களுக்கு என்னென்ன இது சாங்கி தரங்கியமே எல்லாமே பண்ணி நம்ம கட்டு உடச்சி விடுவோம். நான் இந்த மாதிரி பூவாடைக்காரி வேலை செய்வோம். அதில் வந்துட்டு நம்ம நைட்டு இப்போ ஒரு ஊருக்கு போயிட்டு முன்னால் போயிட்டு பதிவு போட்டு அம்மன் பதிவு, அவங்க வீட்டு குலதெய்வம் என்னென்னு சொல்லிட்டுனா அவங்க குலதெய்வம் வந்துட்டு நம்ம பதிவு அம்மன் பதிவாக மண்ணால் சிலை செஞ்சு நம்ம போட்டுருவோம். அது வரைஞ்சி பார்த்துட்டு சரி எது எது எந்த அவங்க குலதெய்வம், அப்புறம் பூவாடைக்காரி செத்தவங்க போனவங்க வந்தவங்க முன் போனவங்க பின் போனவங்க எல்லாமே வந்தால் இருப்போம், பார்ப்போம். வராதவங்களாம் போயிட்டு சுடுகாட்டில் நைட்டு 12 மணியில் 1 மணிக்கு சுடுகாட்டுக்கு போயிட்டு அவங்களுக்கு தேவையான பூஜையை கொடுத்துட்டு சுடுகாட்டில் போயிட்டு நம்ம மண் அந்த சாம்பலால் வச்சு நம்ம வந்துட்டு இப்போ இது பொம்மை போட்டு அவங்களுக்கு வந்துட்டு என்ன பண்ணணுமோ அதை பண்ணி சேவல் அறுத்து அந்த சாம்பலை எடுத்துகிட்டு வந்து நம்ம மறாத நாள் வந்து வச்சு வரைஞ்சி கூப்பிட்டா எல்லாமே பூவாடைக்காரியெல்லாம் வந்துடுவாங்க. அந்த மாதிரிலாம் நம்ம வேலை செய்வோங்க. இந்த நம்ம பூவாடைக்காரி வர வைக்கிறதுனா இவ்வளோ பண்ணால் தான் நம்மளுக்கு பூவாடைக்காரி வந்து வரும். நார்மலாக போய் கரைஞ்சி ஒடிச்சிட்டு வருவோம். இது வந்து வருஷம் கணக்குன்னு இருக்குங்களே. இப்போ ஒரு 10 வருஷத்துக்கு மேலே ஒரு 20 வருஷத்துக்கு மேலே போனால் அவங்க வர மாட்டாங்க. இதை வந்து அலமோதிட்டு இருப்பாங்க. இப்போ செத்தவங்க காடோ வனமோ இது வனவாசமோ இப்படி சுற்றிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் நம்ம வந்து ஒன்று சேர்த்து ஒரு சுடுகாட்டில் போயிட்டு வச்சு தான் நம்ம வந்து கூப்பிட்டு வர முடியும். அவங்களுக்கு என்ன காவு கொடுத்தோ, இப்போ எலுமிச்சை மலம், பூசணிக்காய், இப்போ சேவல் எல்லாமே கொடுத்தா நம்ம கூப்பிட்டு வரணும். ஒரு குடும்பத்துக்கு வந்து நம்ம ஒரு பூவாடைக்காரியை வந்துட்டு நம்ம கட்டாயம் வர வைக்கணும்னா அது அவங்களோட இதுவாக தான் இருக்குது. இப்போ நம்ம வீட்டில் ஒரு நல்ல விஷயம், ஒரு காது குத்துறது, இல்லை ஒரு திருமண விழா வச்சுட்டு இருக்கோம், அதுக்கு இல்லைனா ஏதாச்சும் ஒரு விஷயம் விசேஷம் ஏதாச்சும் ஒன்று வச்சுட்டு இருந்தீங்கன்னா, என்னோட இப்போ புது வீடு ஒன்று கட்டியிருக்குன்னா என்னோடய அப்பா அம்மா இறந்துட்டாங்களா, இல்லை என்னோடய தாத்தா பாட்டி இறந்துட்டாங்களா, அவங்க மேலே உனக்கு பாசம் ஏதாச்சும் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து நம்ம வீட்டில் வந்து வைக்கணும். நம்ம தாத்தா பாட்டி நம்ம வீட்டில் இருக்கணும், எங்கேயும் காடோ வனமோ இது எதுவுமே சுற்றாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு தெய்வமாக பதிச்சு நம்ம வைக்கிறது தான் பூவாடைக்காரின்றது. நம்ம பூவாடைக்காரின்றது வந்து நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சுன்னா அது மேல் மேலே இன்னும் நல்லா தான் இருக்கும். இறந்தவங்க வந்து நம்ம ஒரு தெய்வமாக பதிச்சு வைக்கிறது அது நல்லது. நல்லதே. இன்னும் நீ மேல் மேலே இன்னும் குடும்பம் நல்லா செழிப்பாக இருக்கும். ஃபஸ்ட்டு இருந்ததை விட அது செழிப்பாக இருக்கும். இப்போ நம்ம பேய் ஓட்டுறதுன்னா வச்சுக்கங்களேன், இப்போ ஒரு பேய் வந்துட்டு இப்போ ஓட்டுறோன்னா அவங்களுக்கு வந்துட்டு ரொம்ப இது உடம்பு முடியாமல் போயிடும். அவங்கள வந்துட்டு நம்ம என்னென்ன பண்ணணுமோ அந்த மாதிரி சாங்கிய சடங்கு எல்லாமே பண்ணி அவங்கள வந்துட்டு நல்ல முறையாக நம்ம கொண்டு வரது நம்ம வேலை. இப்போ எவ்வளோ இப்போ நாங்கள் அனுபவத்தில் சொல்கிறேன். இப்போ மலையனூர் போனோம். மலையனூர் போயிட்டு ஒருத்தவங்களுக்கு வந்துட்டு கைப்படுத்தோம். செய்வனை வச்சுருந்தாங்க அவங்களுக்கு. அவங்க வந்துட்டு நல்லா குண்டாக இருந்தாங்க ஒரு அக்கா. அவங்களுக்கு வந்துட்டு சுத்தமாக இது உடம்ப வந்து உருக்கி எடுத்துருச்சு. அது பேயின்னு ஒன்று மேலே வந்து உங்களுக்குன்னு ஒன்று வச்சுட்டாங்கன்னா உன்னோட லைஃபே அது ஃபைல் தான் அப்படின்னு பார்த்து போகிற. அப்போ அவங்கள வந்துட்டு நம்ம கூப்பிட்டு போய் அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில் நம்ம கைப்பெடுத்து எல்லாமே முடிச்சு இன்றைக்கி வந்து அந்த அக்கா நல்லா இருக்காங்க. இது பேயெல்லாம் ஓட்டி கைப்பெடுத்து அவங்க மேலே சாமி இறக்கி விட்டு அங்காளமாகவே இறக்கி விட்டோம். இன்றைக்கி நல்லா இருக்காங்க அவங்க. பேய் பிடிச்சா அவங்களோட சிம்டம்ஸ்லாம் இருக்குங்களே, அவங்க தனிப்பட்ட இதுவிலே தெரியும். ஆட்டோமேட்டிக்காக இப்போ நைட்டில் தூங்கிட்டே இருப்பாங்க, திடுக்குன்னு எழுந்துட்டு அழுதுட்டு இருப்பாங்க. இல்லைன்னா அவங்க ஏதாச்சும் யாருமே வேணாம் வெறுத்து வெறுத்து போனோம் இந்த மாதிரி சொல்கிறது அவங்க இது. யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க. ஒரு வேண்டாம் விருப்பமாக எரிஞ்சு எரிஞ்சு பேசிட்டு நல்லா பேசிகிட்டே இருப்பாங்க. சடாலில் வந்துட்டு அவங்க இப்போ எல்லாரையும் எடுத்தெறிஞ்சு பேசுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கிறதெல்லாம் வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறது. அவங்க சொல்லலாம் மாட்டாங்க. இப்போ அதான் இப்போ ஊருக்காரங்க வந்துட்டு நம்மக்கிட்ட வந்து பேய் பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொல்ல மாட்டாங்க. இப்போ நம்ம போய் பார்த்து அவங்க மேலே இப்போ நம்ம பம்படிச்சு வரைஞ்சி அவங்க மேலே சாமி இருக்கா இல்லை இப்போ வந்து ஆடும். இப்போ தெய்வனா ரெண்டே முக்கால் நாய்க்கு தான். அது வந்து நம்ம பேசும்போதே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் இது தெய்வமா இல்லை பேயா என்னன்னு சொல்லிட்டு. பேரை மாற்றி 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 சொல்லுவோம். இப்போ நான் தெய்வம்னா உடனே பார்த்தா இது நம்ம வேறு ஏதாச்சும் பேர் சுரேஷ் கிரேஷ் இல்லை இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு பேர் ஒன்று சொல்லும். அதில் நம்ம கண்டுபிடிச்சிக்கிறது தான். இப்போ நம்மள இத்தனை வருஷமாக வேலை செய்கிறோம்ல, இப்போ 10 வருஷமாக வேலை செஞ்சுட்ருக்கோம். அதில் இருக்கிற அனுபவம் தானே எல்லாமே. பேய் ஓட்டிகிட்டு இருக்கும்போது ரொம்ப இது பக்கத்தில் பார்த்தா ரொம்ப அந்த சுடுகாட்டில் கூப்பிட்டு போயிட்டு ஒரு முறை அந்த சுடுகாட்டில் கூப்பிட்டு போயிட்டு வச்சு செஞ்சுட்டு இருந்தோம். அப்போ பார்த்தா பக்கத்தில் இது அழுவுற சத்தம் அந்த மாதிரி சத்தம்லாம் வந்திருக்கு, நிறைய வந்திருக்கு. அப்பயும் நம்ம இதை நின்று அதை முடிச்சுட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு நாங்கள் நின்று வேலை செஞ்சுருக்கோம். இப்போ பேய் ஒருத்தனா சுடுகாட்டில் போயிட்டு அவங்க இது உட்கார வச்சு அவங்களுக்கு அவங்க இது ஆணிலாம் எடுத்துகிட்டு போயிட்டு இது பாட்டிலாம் எடுத்துகிட்டு போயிட்டு அவங்க இதை முடியை வந்துட்டு எந்த முடின்னு சொல்லிட்டு அவங்க வாங்கி அந்த பேய் அவங்க மேலே இருக்குங்களா, நீ எந்த முடியில் இருக்குன்னு சொல்லிட்டு கேட்டால் அவங்க உச்சி முடியை அந்த மாதிரி எடுத்து கொடுப்பாங்க. அந்த முடியில் போயிட்டு நம்ம அந்த முடியை மட்டும் நம்ம அறுத்து எடுத்து பாட்டிலில் போட்டு அடித்து ஏதாச்சும் ஒரு குளத்துலையோ இல்லை புத்துலையோ ஏதாச்சும் ஒரு இடத்துல போட்டால் அவங்களுக்கு முடிஞ்சு போச்சு. நாங்கள் அது பண்ண வேண்டிய முறையில் அதை பண்ணி கொடுப்போம். இப்போ பாட்டில் இதுவே நம்ம போட்டு நம்ம உள்ளே அடித்து வச்சு நம்ம தூக்கி போடுறோம். அதில் வந்துட்டு நம்ம அது சப்போஸ் ஏதாச்சும் ஒரு முறை இப்போ உடஞ்சி போயிடுச்சுன்னா இது பேய் வந்துட்டு வெளியெலாம் போகாது. நம்ம அதை கட்டு கட்டி தானே போடுறோம், கீழே அடித்து தானே வச்சு போடுறோம். கட்டு கட்டி நாங்கள் அந்த மாதிரி போட வச்சு தான் இந்த மாதிரி இது ஆகும். அது யாருக்கும் எந்த தீங்கு வினையும் ஆகாது நம்ம எங்கே போட்டாலும். இப்போ அந்த முடியில தான் எல்லாமே இருக்கும். இப்போ அந்த முடின்னு சொல்லிட்டு தனியாக நம்ம எடுத்து கொடுத்துறோம். நம்ம அதை கிட்ட நம்ம வரைஞ்சி அதை கிட்ட அழிச்சு நம்ம அதுவே எடுத்து கொடுக்குறது. அதுக்கு பிடிச்சதை வந்துட்டு என்னென்னவோ சாப்பிட வச்சு பிரியாணியோ இல்லை முட்டையோ மீனோ கறியோ இல்லை கருவாடோ ஏதாச்சும் ஒன்று வச்சு நம்ம அதே மாதிரி போகலைன்னா நம்மளுக்கு மிளகா இந்த மாதிரிலாம் வச்சு அது நம்மளே வாண்டடாக அனுப்பிச்சி விடுவோம். பேய் போயிடுச்சுன்னா அவங்க மூஞ்சிலே காட்டி கொடுக்கணும். பேய் போயிடுச்சுன்னா வச்சுங்களேன் அவங்க முகத்திலே வந்து காட்டி கொடுப்போம். இப்போ ஃபஸ்ட்டு இருந்தது கூட மூஞ்சி உடனே பிரைட் ஆகிடும், ரொம்ப பிரைட் ஆகிடும் மூஞ்சி. அந்த முகம் வந்துட்டு நம்ம பார்க்கும்போதே தெரியும். அதே மாதிரி அவங்க வந்துட்டு நம்ம ஓட்டுறது நம்மளுக்கு தெரியும் எல்லாமே. பாசமாக சொல்லி பார்ப்போம், பணிவாகவும் சொல்லி பார்ப்போம், இந்த மாதிரி கோபமாகவும் சொல்லி பார்ப்போம். மேக்ஸிமம் நார்மலாக பணிவாக பேசி அனுப்புறது தான் எங்கள் வேலை. ஏன்னா நாளைக்கு வந்துட்டு யார் மேலேயும் போகக்கூடாதுல்ல. இன்றைக்கி வந்துட்டு இந்த அம்மா மேலே பிடிச்சிக்கிட்டே இல்லை இந்த பையன் மேலே பிடிச்சிக்கிட்டே இந்த ஒரு அண்ணன் மேலே பிடிச்சிக்கிட்ட இதே வந்துட்டு நீ வேறு யாருக்கிட்டையும் போகக்கூடாது. அந்த மாதிரி தான் பண்ணுவோம். இது உனக்கு என்ன ஆசை அதை நான் தீர்த்து வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி தான். விபரீதமாக கேட்டிருக்குன்னா வச்சுக்கோங்களேன், அதான் எங்கேயோ இருக்கோம், இப்போ சென்னையில் இருக்கோம், இப்போ நம்ம கிராமத்தில் வந்துட்டு இப்போ வந்தவாசி இல்லை இது செய்யாறு இந்த மாதிரி இங்கே வந்துட்டு இங்கே இருக்கிற பசங்க மேலே வந்து பிடிச்சிட்ருக்கோம். அது பொண்ணுங்க மேலே இல்லை பசங்க மேலே. அதை வந்துட்டு நம்ம எல்லாமே இது என் பசங்களை பார்க்கணும், என் குழந்தைங்கள பார்க்கணும், எங்கள் வீட்டுக்காரை பார்க்கணும், எங்கள் அம்மா அப்பாவை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவோம். அதுக்கெல்லாம் நம்ம ஒன்றும் ஏற்படுத்த முடியாது. எல்லாமே வந்துட்டு எல்லாமே அனுசரித்து போகணும் நம்ம. எங்களை முத முதல்ல இப்போ தான் வந்து எங்கள் பம்பை கம்பெனின்னு சொல்கிறது வந்து ஸ்ரீ சக்தி சாமுண்டீஸ்வரி பம்பை கலைக்குழு வந்துட்டு இப்போ தான் முத முதல்ல பேட்டி எடுக்கிறாங்க. இன்னும் மேல் மேலே வந்துட்டு எங்களுக்கு ஆசை மற்ற கம்பெனி வந்து பேட்டி கொடுக்கணும், போகணும் வரணும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் வந்து கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. ஒரு ஊருக்கு வேலைக்கு வந்துட்டோம்னா வச்சுக்கங்களேன், கொஞ்சம் ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். நிறைய ஊர் வந்துட்டு இருக்குது, நல்ல ஊர்லாம் இருக்குது. அதே மாதிரி இது இந்த மாதிரி இப்போ இலக்காரமாக பேசுகிற ஊர்லாம் இருக்குது. எல்லாத்தையும் கொஞ்சம் அனுசரித்து இதை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி இது பண்ணுங்கள், சரிங்களா? இந்த சேனலுக்கு வந்துட்டு aracha masala சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், இது கமெண்ட் பண்ணுங்கள், இந்த மாதிரி பெல் பட்டனை தட்டி விட்டுருங்க.